ஆலை விரிவாக்கத்துக்காக கையகப்படுத்தப்பட்ட நிலத்திற்கு இழப்பீடு வழங்காததை கண்டித்து சிபிசிஎல் நிறுவனத்தை முற்றுகையிட்டு விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாகை மாவட்டம் பனங்குடியில் உள்ள நடுவண் அரசின் பொதுத்துறை நிறுவனமான சிபிசிஎல் ஆலையை விரிவாக்கம் செய்வதற்காக அப்பகுதி விவசாயிகளிடம் நிலம் கையகப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் மறுவாழ்வு மற்றும் மீள்குடியமர்வு சட்டத்தின்படி நிலங்களுக்கு இழப்பீடு வழங்கப்படாததை கண்டித்து நரிமணம், பனங்குடி, கோபுராஜபுரம் ஆகிய 3 கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் சிபிசிஎல் ஆலையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். இதனால் ஆலைக்குள் செல்ல வேண்டிய சரக்குந்துகள் சாலையில் அணிவகுத்து நின்றன. காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் போராட்டத்தை விவசாயிகள் கைவிட்டனர்.
சிபிசிஎல் விரிவாக்கத்திற்காக கடந்த 2018ஆம் ஆண்டு நிலம் கையகப்படுத்தப்பட்டு நிலம் சாகுபடி பண்ணான்னு சொன்னதிலிருந்து விவசாய கூலி தொழிலாளிக்கும் சாகுபடிதாரருக்கும் எந்தவித இழப்பீடும் கிடைக்கல. அதனால் கடந்து நாங்கள் 4-5 ஆண்டாக போராடிக்கிட்டு இருக்கோம். மறுவாழ்வு மற்றும் மீள்குடியமர்வு சட்டத்தில் விவசாயிகளுக்கு இழப்பீடு தரேன்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகம் கணக்கெடுத்து பரிசீலனை பண்ணி கணக்கு அனுப்பும்போது ஒரு 6 பேர் அந்த கமிட்டியில் உள்ளவங்க கையெழுத்து போடலன்னு சொல்லி காலதாமதமாகுது. அதனால் இந்த பனங்குடி சிபிசிஎல் கேட்டை வந்து அனைத்து விவசாயிகளும் கூலி தொழிலாளர்களும் முற்றுகையிட்டிருக்கோம். இது விரைந்து நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த போராட்டம் விஸ்வரூபம் எடுத்து மிகப்பெரிய ஒரு போராட்டமாக மாறும்.
இதனிடையே மேட்டூர் அணையில் திறக்கப்பட்ட தண்ணீர் 60 நாட்களாகியும் புதிய கட்டளைமேட்டு வாய்க்கால் பாசன பகுதிகளுக்கு வந்து சேராததை கண்டித்து தஞ்சை ஆட்சியர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லையெனில் வருகிற 3ஆம் தேதி முதல் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அவர்கள் எச்சரித்தனர்.
மேட்டூர் திறந்து 63 நாட்களாகியும் இன்றைக்கு வரைக்கும் தஞ்சாவூரோட முகத்துவாரமாக இருக்கிற கட்டளை கால்வாய் உய்யக்கொண்டான்ல தண்ணி வந்து சேராது மிகப்பெரிய வேதனைக்குரியதா இன்னைக்கு விவசாயிகளை ரோட்ல நிப்பாட்டிருக்கு. கிட்டத்தட்ட தண்ணி எல்லா ஏரியும் நிரப்பி தரேன்னு ஒரு பொய் வாக்குறுதியை கொடுத்து இன்றைக்கு வரைக்கும் தண்ணீர் தராமல் ஒரு அவல நிலை உருவாயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 20,000 ஏக்கருக்கு மேல விவசாய நிலங்கள், அது உட்பட்ட குக்கிராமங்கள் பார்க்கிற ஒரு 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள் தண்ணிக்காக காத்திருக்கு. இறுதி கட்ட போராட்டமாக அனைத்து அரசியல் கட்சிகளும் அனைத்து விவசாயிகளும் சேர்ந்து நாங்கள் போராட்டத்திற்கு போகிறோம். 3ஆம் தேதியிலிருந்து வாழ்வா சாவா இருக்கிற போராட்டத்துக்கு தான் நாங்கள் சந்திக்க இருக்கிறோம்.